மன்னாரில் பொதுமக்கள் மீது போலீசார் தாக்குதல். பிரான்ஸ் ஜனாதிபதியுடன் ஜனாதிபதி அனுர சந்திப்பு. 9 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. யாழில் சத்திர சிகிச்சையின் பின் இளம் தாய் உயிரிழப்பு. வயிற்றில் வைக்கப்பட்ட குழாய். கடற்றொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு விசேட கொடுப்பனவு அமைச்சர் அறிவிப்பு. காங்கேசன்துறையை சர்வதேச துறைமுகமாக மாற்ற முடியாது, விமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. மன்னாரில் காற்றாலை திட்டத்திற்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராடி வரும் நிலையில் மக்களின் விருப்பத்திற்கு மாறாக காற்றாலைகளை தீவுக்குள் கொண்டு செல்வதற்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் காற்றாலை உதிரிப்பாங்களை ஏற்றி வந்த வாகனங்களை அமைதியான முறையில் தடுக்க முயன்ற மக்கள் மீது போலீசார் கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டனர். இதில் பலர் காயமடைந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மக்களின் விருப்பத்திற்கு எதிராக எந்த திட்டத்தையும் செயல்படுத்த மாட்டோம் என ஜனாதிபதி தெரிவித்திருந்த நிலையில் கடந்த மாதம் ஒரு குழுவை அமைத்து மக்களின் கருத்துக்களை உள்வாங்கி நல்ல தீர்வு வழங்குவதாக உறுதியளித்திருந்தார். ஆனால் இதற்கு மாறாக ஜனாதிபதி மக்களின் எதிர்ப்பையும் கருத்துகளையும் மதிக்காமல் காற்றாலை திட்டங்களை தொடர்ந்து மேற்கொள்ளுமாறு நேற்று முன்தினம் பணிப்புரை விடுத்திருந்தார். இந்த நிலையில் நேற்றிரவு 10 மணியளவில் முதற்கட்டமாக காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை மக்கள் அமைதியாக தடுத்து நிறுத்த முயன்ற போதிலும் அவர்களின் எதிர்ப்பை மீறி உதிரி பாகங்கள் கொண்டு செல்லப்பட்டன. தொடர்ந்து நள்ளிரவு 10 மணியளவில் இரண்டாவது காற்றாலை உதிரி பாகங்கள் கொண்டு செல்லப்பட்ட போது பொதுமக்களும் அருட்தந்தையர்களும் வீதிகளில் இறங்கி தடுக்க முயன்றனர். அப்போது போலீசார் பெண்கள், அருட்தந்தையர்கள் உள்ளிட்ட அனைவர் மீதும் கொடூரமாக தாக்குதல் நடாத்தி கூட்டத்தை கலைக்க முயன்றனர். அதேவேளை போராட்டக்காரர்களை தடுக்க விசேட அதிரடி படையினரை பயன்படுத்தி ஆயுத முனையில் அவர்களை அச்சுறுத்தி காற்றாலை உதிரிப்பாங்களை கொண்டு சென்றனர். குறிப்பாக சில பெண்கள் மீது கால்களால் மிதித்தும் தடிகளால் அடித்தும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் காயமடைந்தவர்கள் மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர்.
போலீஸ் காலால ஒழிஞ்சிட்டான் தம்பி. தம்பி போலீஸ்காரன் காலால ஒழிஞ்சிட்டான். அப்படியே ஒழிஞ்சிட்டான். இப்படி பாதர இழுக்கும் போது போலீஸ் கொஞ்சம் பாருங்க வீங்கிட்டு வருது. அப்படியே போலீஸ்காரன்.
இருந்தா ஒன்னும் அடிக்க மாட்டாங்க, அடிக்க வச்சுட்டு ஓடுவோம். என்ன பின்பக்கம்?
இழு, இழு, இழுக்கிறாங்க.
நான்கு அருட்தந்தையர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். நான்கு அருட்தந்தையர்கள் அடிச்சு இழுத்து ரோட்ல போட்டு இந்த சவப்பெட்டிகள் போகிறது. Ladies, daughters, ladies, ladies, daughters. Ambulance வருது, ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் வருது. ஐயா அக்கா இருங்க, ஆம்புலன்ஸ் வருது.
வெளியில இருங்க, போலீஸ் எல்லாம் வெளியில இருங்க. போலீஸ் எல்லாம் வெளியில இருங்க.
ராஜு.
இந்த ஜனாதிபதிக்கு வந்து நாங்க எந்த விதமான மனிதாபிமானத்தையும் எதிர்பார்க்க இயலாது. ஏண்டா இது என்பிபி இல்ல, இது ஜேவிபி. ரத்த வெறி பிடிச்சவங்க, அவங்களால தான் இப்படி நடந்தது.
ஜனநாயக ரீதியில போராட்டத்தில் ஈடுபட்ட எங்களை உறவுகள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு WPC இல்லாம போலீசார் மூர்க்கத்தனமா தாக்கி இருக்கிறாங்க. திங்கட்கிழமை மாவட்டம் தழுவிய ரீதியில திங்கட்கிழமை முழு மாவட்டம் முடக்கத்துக்கு இந்த மன்னார் தயாராக வேணும். இது வன்மையா கண்டிக்கக்கூடிய விஷயம். முழு மன்னார் மக்களும், மன்னார உயிரோட வாழக்கூடிய மானமுள்ள ஒவ்வொரு மன்னார் மக்களும் திங்கட்கிழமை முழு அளவிலான மாவட்ட முடக்கத்துக்கு அனைவரும் ஒன்று சேருமாறு இந்த இடத்துல உணர்வோட வந்து நாங்க எல்லாரும் கேட்டுக்கொள்றோம். திங்கட்கிழமை மாவட்ட முடக்கம் இடம்பெறும். திங்கட்கிழமை மன்னார் மாவட்டத்தை, மன்னார் மாவட்டத்தை, மன்னார் மாவட்டத்தை, மன்னார் மாவட்டத்தை, மன்னார் மாவட்டத்தை, மன்னார் மாவட்டத்தை திங்கட்கிழமை முழுவதுமாக மன்னார் மாவட்டம் முடங்கும்.
திங்கட்கிழமை நடக்கிற போராட்டத்துக்கு வாங்க. அதை நம்ம மண்ணை அழிச்சு நாசமாக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு இருந்து என்ன செய்ய போறீங்க நீங்க? உங்களுக்கு உணர்வு இல்லையா? இங்க ஒரு 100 150 மக்கள் வந்து நிக்கிறாங்க.
கொஞ்சாதி மாதிரி அவன் தூக்கி வர ஆமிக்காரன் போலீஸ்காரனும் அப்ப நாக்க புடிங்கி சாவுங்க.
ஒரு ஃபாதர்னு ஒரு மரியாதை இல்ல. ஒரு பெண்கள் பாதுகாப்பு இல்லாம பெண்களுக்கு அடிக்கிறாங்க.
ஒரு பொம்பளைக்கு அடிக்கிறானே, அவனை பெத்த அம்மா ஒரு பொம்பளை தானே, வெக்கம் கட்டவன் ஒரு பொம்பளைக்கு அடிக்கிறானே, ஒழுங்கான பிறப்புல பிறந்திருக்க மாட்டான்.
உண்மையா சொல்ல போனா இந்த அரசாங்கத்துக்கு நாங்க நம்பி வாக்களிச்சு இன்றைக்கு எங்களுக்கு எங்க கூட ஒரு மரியாதை இல்ல. மன்னார்ல இருக்கிற ஒரு பொம்பளைன்னு கூட கணக்கெடுக்காம இவங்க எல்லாரும்
பொம்பளை போலீஸ் இல்லாம.
நீங்க பொம்பளை போலீஸ் இல்லாம ஆம்பளை போலீஸ் பொம்பளை அடிச்சு இழுத்தது புள்ள, பாதர்மார அடிச்சது புள்ள. ஒரு ஹாமதுருல கை வைப்பீங்களா? இன்னைக்கு பாதர்மார அடிச்சிருக்கிறீங்க. இது புள்ள. இது ஜனநாயக விரோதம். இது ஜனநாயகம் மீறப்பட்ட இலங்கையினுடைய சவப்பட்டி இலங்கை நாடு இது.
துறையினுடைய அடாவடித்தனத்தின் வழியாக எங்களுடைய மக்கள் பலர் தாக்கப்பட்டு சிலர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலருடைய உடலிலே காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. எங்களுடைய குருக்களை தூக்கி எறிந்திருக்கிறார்கள், அவமானப்படுத்தியிருக்கிறார்கள், தூசணத்தால் பேசியிருக்கிறார்கள். இது மிகவும் வேதனைக்குரியது. ஆனால் இது எங்களுடைய தோல்வி அல்ல, இது எங்களுடைய வெற்றி. நிச்சயமாக எங்களுடைய வெற்றியை நாங்கள் பொறுமுறை தொடர்ந்து முன்னேறுவோம். எங்களுடைய மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இருக்கிறோம். ஆகவே எங்களை யாரும் அழிக்க முடியாது, யாரும் எங்களை பயமுறுத்த முடியாது. இந்த அநீதிக்கு நாங்கள் நீதி கிடைக்கும் வரை தாக்கப்பட்டவர்களுக்கான தூசணம் பேசிய அந்த பெரிய அதிகாரி அவருக்கு எதிரான மற்றது எங்களுடைய மக்களை தாக்கிய எல்லா காவல்துறை வீரருக்கான உடனடி நடவடிக்கை அரசாங்கம் செய்யாவிட்டால் தொடர்ச்சியாக போராட்டம் காவல்துறைக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் என்பதை இந்த இடத்திலே எங்களுடைய மக்கள் சார்பாக உறுதியாக நான் சொல்லி வைக்கின்றேன்.
திங்கட்கிழமை எங்களுடைய நிர்வாக முடக்கம் எங்களுடைய மன்னார் மாவட்டம் முழுவதும் முடக்கப்படுகின்றது. அன்றைய நாளில் எல்லா கடைகளும் போக்குவரத்துகளும் நிறுத்தப்பட்டு அதே நாளில் எல்லா பெற்றோரும் உங்களுடைய பிள்ளைகளை வீடுகளில் வைத்துக் கொள்ளுங்கள். பாடசாலைகளுக்கு அனுப்பாமல் உங்கள் வீடுகளில் வைத்து இந்த வாழ்வினுடைய உண்மையான விழுமியங்களை கற்றுக் கொடுங்கள். அந்த நாள் முழுவதும் எங்களுடைய உரிமைக்கான நாளாக எங்களுடைய மாவட்டம் முழுவதும் அதற்கான குரல் கொடுக்கின்ற நாளாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது. அன்றைய நாளில் எல்லோரும் முழுமையாக அதற்கு ஒத்துழைப்பு தந்து இந்த மன்னார் பட்டினத்தில் ஒன்று கூடி எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க எல்லோரும் வர வேண்டும் அன்போடு நான் கேட்டு நிற்கின்றேன். நன்றி.
தேசிய எல்லைகளுக்கு அப்பால் உள்ள பகுதிகளின் சமுத்திர உயிரியல் பல்வகமையின் பாதுகாப்பு மற்றும் நிலைபேறான பயன்பாடு தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் பிரகடன உடன்படிக்கையின் அங்கத்துவத்தில் 60 நாடுகள் நிறைவு செய்ததை முன்னிட்டு பிரான்ஸ் அரசாங்கம் ஏற்பாடு செய்திருந்த சிறப்பு நிகழ்வில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் அரச தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த உடன்படிக்கையில் அங்கம் வகிக்கும் உறுப்பு நாடான இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். இதன்போது பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுடன் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழை காரணமாக 9 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, களுத்துறை, காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா, கேகாலை, ரத்னபுரி மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளம் தாய் ஒருவர் உயிரிழந்துள்ளார். டச்சு வீதி உடுவில் மேற்கு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த 29 வயதான ஒரு பிள்ளையின் தாயை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணுக்கு வயிற்று வலி காரணமாக கடந்த 19/5/2025 அன்று வயிற்றில் சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்ட போது அவருக்கு வயிற்றில் ஒரு குழாய் வைக்கப்பட்டது. அந்த குழாயினை அகற்றுவதற்காக கடந்த 24ஆம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்ட நிலையில் மறுநாள் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் சத்திர சிகிச்சை நிறைவில் குறித்த இளம்தாய் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதுடன் சாட்சிகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டனர். இரத்த நாளங்களுக்குள் இரத்த கசிவு ஏற்பட்டு இரத்த போக்கினால் மரணம் ஏற்பட்டதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடற்றொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்விக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து விசேட நிதியுதவி வழங்கப்படும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடற்றொழிலாளர்கள் நீண்ட காலமாக பல சிரமங்களுக்கும் சமூக ரீதியான ஓரங்கட்டல்களுக்கும் உள்ளாகி வருவதாக அமைச்சர் கூறினார். காணாமற் போன விபத்துக்குள்ளான அல்லது வெளிநாடுகளில் சிறைப்படுத்தப்பட்டுள்ள கடற்றொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்வி மற்றும் வாழ்க்கை பாதைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இத்தகைய நிலையை மாற்றும் நோக்குடன் ஜனாதிபதி நிதியம் ஊடாக நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் கல்வி கற்கும் பிள்ளைகளுக்கு நிதியுதவி வழங்கப்படும் என அமைச்சர் கூறினார். அதன்படி சாதாரணதர மாணவர்களுக்கு மாதம் 3000 ரூபாயும், உயர்தர மாணவர்களுக்கு மாதம் 5000 ரூபாயும், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மாதம் 8000 ரூபாயும் வழங்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதி பங்களிப்பில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுக்கு 7 கப்ரக வண்டிகள் வழங்கப்பட்டுள்ளன. இது சுகாதார அமைப்பை மேம்படுத்தும் நோக்கத்துடன் வழங்கப்படுகிறது. இந்த கெப்ரக வண்டிகளின் விலை தலா 22 மில்லியன் ஆகும். இவை சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதீசவினால் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களுக்கு நேற்று கையளிக்கப்பட்டன. மேலும் மத்திய, வடமத்திய, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் சுகாதார சேவைகளுக்காக 45 கெப்ரக வண்டிகளை பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அந்த வாகனங்களில் கடந்த 2022 ஜனவரியில் 38 வண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. யாழ் காங்கேசன்துறை துறைமுகத்தை சர்வதேச துறைமுகமாக மாற்றியமைப்பது பொருளாதாரத்திற்கு வினைத்திறனாக அமையாது என நெடுஞ்சாலைகள், போக்குவரத்து அபிவிருத்தி, துறைமுகம் மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யும் பொறுப்பு 2017 5/2 தேதியன்று அமைச்சரவை தீர்மானத்திற்கமைய துறைமுக அதிகார சபைக்கு பொறுப்பாக்கப்பட்டது. இதற்கமைய ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் இந்திய வங்கி ஊடாக முன்னெடுக்கப்பட்டதுடன் 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆலோசனை சேவை ஒப்பந்தத்திற்கமைய அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் இயலுமான வகையில் அபிவிருத்தி பணிகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. 2016ஆம் ஆண்டு மதிப்பீட்டு நிதி 2021ஆம் ஆண்டு மீளாய்வுடன் 45.27 மில்லியன் அமெரிக்க டாலரிலிருந்து 61.5 மில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்திட்டத்திற்குரிய கடன் ஒப்பந்தத்திற்கமைய 75% பண்டம் மற்றும் சேவைகள் இந்தியாவிலிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. இந்த செலவு 2012ஆம் ஆண்டு மேலதிக மதிப்பீட்டுடன் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இந்த அபிவிருத்தி பணிகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு இந்திய அரசின் நிதி ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ள யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதுடன் இறுதி தீர்மானம் ஏதும் எடுக்கப்படவில்லை. காங்கேசன்துறை துறைமுகத்தை அண்மித்த கடற்பகுதி 10 மீட்டர் 12 மீட்டர் வரை ஆழப்பரப்பை கொண்டுள்ளதுடன் அத்துடன் அந்த ஆழத்தை மேலும் அதிகரிப்பதற்கு அதிக நிதியை செலவிட வேண்டும். இந்த துறைமுகத்திற்கான எதிர்கால கேள்வி மற்றும் எதிர்பார்க்கப்பட்ட இலக்கு ஆகியவற்றை கவனத்தில் கொள்ளும் போது காங்கேசன்துறை துறைமுகத்தை சர்வதேச துறைமுகமாக மாற்றியமைப்பது பொருளாதாரத்திற்கு வினைத்திறனாக அமையாது. இருப்பினும் அடிப்படை மட்டத்திலான அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். 2000 ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நட்பு இன்றும் ஆழமாக வேரூன்றி செழித்து வருகிறது என இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி சென்ஹோங் உறுதிப்படுத்தியுள்ளார். சீன மக்கள் குடியரசு நிறுவப்பட்டதன் 76வது ஆண்டு விழாவை குறிக்கும் வகையில் கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொண்ட சீன விஜயம் வெற்றியளித்துள்ளது. எங்கள் இரு நாட்டு தலைவர்களும் முக்கியமான முடிவுகளை எட்டினர். இது எமது இருதரப்பு உறவுகளின் வளர்ச்சிக்கு ஒரு புதிய மூலோபாய வழிகாட்டுதலை வழங்கியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். சவால்கள் இருந்த போதிலும் இரண்டு நாடுகளும் பொதுவான இலக்குகளுடன் பிணைக்கப்பட்ட பங்காளிகள் என வர்ணித்த தூதுவர், சீனா தொடர்ந்தும் இலங்கையுடன் நெருக்கமாக செயற்பட்டு பரஸ்பர செழிப்பு, அமைதி மற்றும் அபிவிருத்தியை மேம்படுத்த உறுதியளித்தார். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை நகரப்பகுதியில் நேற்று பொது போக்குவரத்து சட்டங்களை மீறிய வழக்கில் 20க்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. மோட்டார் சைக்கிள் ஆவணம் இல்லாமை, சாரதி அனுமதி பத்திரமின்றி வாகனம் ஓட்டுதல், தலைக்கவசம் அணியாமை, பொதுவாக மோட்டார் சைக்கிளில் அதிகார பயணம் மற்றும் அதிவேக ஓட்டம் ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலும் சந்தேக நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுத்தனர். இச்சுற்றி வளைப்பு நடவடிக்கையை கல்முனை பிராந்திய உதவி பொலிஸ்டர் MK இப்னு அசார் வழிகாட்டலில் சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி WAN Nishantha Pradeep குமாரின் தலைமையில் செய்தனர். கைப்பற்றப்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் சான்று பொருட்களை கல்முனை போலீஸ் நிலையத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் சட்டப்படி நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டனர். மேலும் குறித்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் சம்மாந்துறை சபலக்கடை மத்திய முகாம் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டனர். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகற்றும் பணியை கொரிய நிறுவனத்திற்கு ஒப்படைத்ததால் அரசாங்கத்திற்கு 2.6 மில்லியன் ரூபாய் மேல் இழப்பு ஏற்படுத்தியதாக கூறி முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட இரு பிரதிவாதிகளுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தீர்மானித்துள்ளதாக நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அறிவித்தது. இந்த வழக்கு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் சந்தேக நபர்களுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இந்த வழக்கில் முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மற்றும் மீன்பிடி துறைமுக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் உபாலி லீனகே ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். அவர்கள் தற்போது நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு 2026 ஜனவரி 30ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.